Hi friends, welcome to Dhina Udhayam channel. Friends, இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து பாவக்காய் கொடி நல்லா வந்து கொடி ஏறி இருக்குது. இந்த பாவக்காய் கொடியில் வந்து நிறைய வந்து காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து சின்ன சைஸ் பாவக்காய் தான், ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நிறைய வந்து குட்டி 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 குட்டியாக வந்து பிஞ்சு இருக்குது. எங்கேயோ வந்து காய் வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பூவும் இருக்குது. அதுக்கு பிறகு இங்கே கூட காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பசலைக்கீரை, பசலைக்கீரை, மணத்தக்காளி கீரை, இதெல்லாம் நாங்கள் வந்து இப்போ தான் வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பறித்தோம். அப்புறம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் செடி. நமக்கு வீட்டுக்கு தேவையான மிளகாய் வந்து நம்ம பறிச்சுக்கலாம். நிறைய மிளகாய் செடி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நிறைய வந்து பூவும் விட்டு இருக்குது, காயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாகவே மிளகாய் செடி தான். அதுக்கு நடுவில் வந்து பசலைக்கீரை. இது வந்து சிலோன் பசலை ஃப்ரெண்ட்ஸ். உடம்புக்கு ரொம்ப வந்து நல்லது. நம்ம பறிக்க பறிக்க வந்து இந்த மாதிரி நல்லா துளுத்து வரும். வாரத்துக்கு ஒரு முறை கூட நம்ம பறிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மிளகாய் நல்லா வந்து பெருசாக இருக்குது. அப்புறம் பிரண்டை, அங்கங்கே பிரண்டை வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு தேவையான. இங்கே பாருங்கள், இதுவும் வந்து பிரண்டை தான். துவையல் வந்து நம்ம பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். எலும்பு ப்ராப்ளத்துக்கெலாம் வந்து இந்த பிரண்டை கட் பண்ணி துவையல் பண்ணி சாப்பிட்லாம். க்ரோ பேக்லேயும் வந்து மணத்த சிலோன் பசலை கீரை வந்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இங்கே பாருங்கள், இது காக்கட்டான் பூ. இந்த காக்கட்டான் பூ வந்து காலையில் பறிச்சிட்டோம், அதனால தான் கொஞ்சம் இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து காக்கட்டான் பூ தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் செம்பருத்தி செடி. இது தூதுவளை கீரை ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து கோல்டு இருந்தாலும் இந்த தூதுவளை கீரை வந்து நம்ம எடுத்து சூப் வச்சும் குடிக்கலாம். கீரை வந்து கடையும் போது அதோட கலவைக்கீரையும் போட்டு நம்ம சாப்பிடலாம். இங்கேயும் வந்து பிரண்டை பாருங்கள், நிறைய வச்சுருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அத்தி மரம் நல்லா வந்திருந்தது. நடுவில் வந்து காயும் வச்சிருந்தது. இப்போ திருப்பியும் துளுக்குது. இங்கே பாருங்கள், இது சீத்தாப்பழ மரம். அப்புறம் கருவேப்பிலை மரம் ஃப்ரெண்ட்ஸ். இது முல்லை செடி. இங்கே கருவேப்பிலை செடி பாருங்கள், காடு மாதிரி வளர்ந்துருக்கு. இந்த விதை இங்கே விழுந்து விழுந்து இந்த வெயில் காலத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இந்த கருவேப்பிலை வரும். மழை காலத்தில் வந்து அப்படியே குளிர் காலத்துலேயும் ம கருவேப்பிலை வந்து கருகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா வந்து கருவேப்பிலை வந்து துளுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது மாதுளை மரம், காய் இன்னும் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்கள் வீட்டு தோட்டம்.